வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் கடகராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் செல்வமும் உண்டாகட்டும். ஓம் மகா கணபதியே சரணம். குரோதி ஆண்டு ஆனி மாதம் 31ஆம் தேதி, சுவாதி நட்சத்திரம், மீனராசிக்கு சந்திராஷ்டமம். மாலை 5:32 மணி வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. இந்த வார கிரக நிலைகள்: ராசியில் சுக்கிரன் புதன், 11ஆம் வீட்டிற்கு அதிபதி, 3ஆம் வீட்டிற்கு அதிபதி, 12ஆம் வீட்டிற்கு அதிபதி புதனும் சுக்கிரனும் இணைந்து உள்ளனர். ராசியில் 3ஆம் இடத்தில் கேது, 4இல் சந்திரன், சுகஸ்தானத்தில் சந்திரன், சனி பகவான் அஷ்டமத்து சனி, 9இல் ராகு, 12ஆம் இடத்தில் சூரியன், 11ஆம் இடத்தில் குருவும் செவ்வாயும். குரு மங்கள யோகம் உண்டு. 11ஆம் இடத்தில் செவ்வாய். இந்த இரு கிரகங்கள் சேர்க்கை கடகராசி நேயர்களுக்கு நிறைய சுபமாற்றங்களை கொடுக்கும். மீனராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். மீனராசி நேயர்கள் உங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக இருந்தால் அவரிடம் அனுகூலமான வார்த்தைகளை, சுபிட்சமான வார்த்தைகளை பேசி கோபப்படுத்தாமல், அவர் கோபப்பட்டாலும் அவரை சாந்தப்படுத்தி பழகுவது பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு சமம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. சுகமே சூழ்க, அறமே வாழ்க. நாம் பேசப்போகும் ராசி கடகம். இந்த கடகத்திலே புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என்ற 3 நட்சத்திரங்களும் இருக்குதுங்க. இது புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இதில் தான் இந்த கடகத்தில் தான் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. அடுத்து பூச நட்சத்திரம். இதுக்கு கலஸ்திரஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம் இந்த பூசம். ஆயில்யம் 3, 12 என்ற ஆதிபத்தியம் பெற்ற புத பகவானுடைய நட்சத்திரம் இந்த ஆயில்யம். இந்த கடகராசி நேயர்களுக்கு ஒரு அஷ்டம சனி இப்போது நடந்து கொண்டிருக்கிறதுங்க. இந்த அஷ்டம சனியில் என்ன செய்கிறோம் என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் நான் இதானே சொன்னேன் இதானே சொன்னேன்றாங்க. கடைசியில் இவங்க சொன்னது இது இல்லை, நான் வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்றாங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு நான் எப்போ சொன்னேன் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மனக்குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இந்த அஷ்டம சனியில் இந்த கடகராசி நேயர்கள் இப்போது பயணம் செய்கிறாங்க. இதில் ஒரு புது நேயர் வந்து நம்மகிட்ட ஒரு கேள்வியாக கேட்டிருக்காருங்க. வெற்றி பெறும்போது, சொத்து வாங்கும்போது, ஜெயிக்கும் போது, பணம் சம்பாதிக்கும் போது நான் தான் நான் தான் சொல்லிட்டு காரணமாக சொல்கிறோம். அதுக்கப்புறம் தோல்வி வந்ததுன்னா, இந்த தோல்வி என்னை கடவுளை இவ்வளோ நேரம் கும்பிட்டேன், கடவுளை என்னை தோக்கடிச்சிட்டாரு, இதுக்கெல்லாம் கடவுள் தான் காரணம்னு சொல்கிறோம். நாம் செய்கிற தப்பெல்லாம் நாமளே செஞ்சுட்டு கடவுள் மேலே ஏன் வீண் பழி போடுறோம், இனிமே அது மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேயர் வந்து டைப் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிருக்காருங்க.
உங்க கேள்வி என்ன அதுக்கு?
இதில் வந்து கேள்வி வந்து நான் உங்களை கேட்குற கேள்வி வந்து, ஒரு மனுஷன் சம்பாதிக்கும் போது ஒரு தான் என்ற அகங்காரம், ஆணவம் இது போல் இருக்குது.
நீங்க என்ன கேட்குறீங்க? என்ன
தோல்வி ஏறும்போது எல்லாமே இழந்துட்டு பிற்பாடு கடவுளை வணங்கி, ஐயா நான் இந்த மாதிரி தோத்துட்டேன், எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், இவன் தான் காரணம், மாமன் காரணம், மச்சான் காரணம், கடவுள் காரணம்னு சொல்லிட்டு எல்லார் மேலேயும் அந்த தோல்விக்கான பழியை போடுறோம். இது எந்த வகையில் நியாயம்னு சொல்கிறேன்.
சம மனநிலை உள்ளவர்கள் எப்போதுமே கடவுளையும் மற்றவர்களையும் குறை சொல்ல மாட்டார்கள். கடகராசிக்கு சனி அர்த்தாஷ்டம அஷ்டமத்து சனி. அது மட்டும் இல்லாமல் இது பாதி பேர்களை காப்பாற்றும். ஏனென்றால் குரு 11ஆம் இடத்தில், கடகராசியில் உச்சம் பெற்ற குரு 11ஆம் இடத்தில், குருவோடு ஜீவனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, உணவு துறையில் இருப்பவர்கள், மருத்துவர்கள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நிறைய நல்ல முன்னேற்றங்களை நோக்கி அவர்கள் பாதை சென்று கொண்டிருக்கும். கடகராசியில் நிலம் வாங்க, வீடு வாங்க, வீடு கட்ட, ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் பெண்களாக இருந்தால் வாங்கி அணிந்து கொள்ள, அல்லது லக்ஸரியான ஒரு பாதையை தேடி கிரகங்கள் உங்களை அழைத்து செல்லும் நல்ல நேரம். அதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு பிறக்கும் பொழுது ஜனன காலத்தில் லக்னம் வேறு வேறு, ராசி ஒன்றாக இருந்தாலும் நட்சத்திரங்கள் வேறுபட்டு இருக்கும், லக்னங்கள் வேறுபட்டிருக்கும். ஒவ்வொரு 12 கட்டங்களிலும் ஒவ்வொரு கிரகங்களின் அமைப்பு வேறுபட்டிருக்கும். இது போன்ற பல பல வித்தியாசங்கள். அதாவது கடகராசி எல்லாருமே ஒரே நிலையில இருக்காங்கன்னா இருக்க முடியாது. பெரிய கோட்டீஸ்வரர்கள் இருக்கலாம், நிறைய பேர்கள். அதுக்கு ஆப்போசிட்டா கஷ்டப்படுறவங்க இருக்கலாம், மத்தியமா இருக்கலாம். இதுல ஒவ்வொரு துறையிலும் பணிபுரியலாம்.
தெருவோரத்தில் செருப்பு தைக்கிறவங்க கூட இருக்கலாம், ஃப்ளைட்டில் பறக்கிறவங்க இருக்கலாம். தொழில் எந்த செய்யும் தொழிலே தெய்வம். ஆட்டோ ஓட்டலாம், கார் ஓட்டலாம், டிரைவராக இருக்கலாம், அல்லது ஃப்ளைட்டில் பைலட்டாக இருக்கலாம், அல்லது அரசாங்க தொழில், தனி பிஸ்னஸ்ஸு, மிக எந்தெந்த துறையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த துறையில் இந்த குருவும் செவ்வாயும் ஒன்றாக லாபஸ்தானத்தில் 12 வருடங்களுக்கு பிறகு செவ்வாயும் குருவும் ரிஷபராசியில் இணைந்திருக்கிறார்கள். கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் இணைந்திருக்கிறார்கள். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவோடு எந்த கிரகம் இணைகிறதோ அந்த கிரகத்தின் சுபத்தன்மை அந்த ராசிகளுக்கு கிடைக்கும். சகோதரர்கள் மூலம் சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தால் அவை இந்த நேரம் சமரசம் ஏற்பட்டு உங்களுக்கு சரியான பங்கு பிரிக்க வாய்ப்புகள் இந்த கிரக அமைப்புகள் உண்டாகும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது, குருவும் செவ்வாயும் சேர்ந்த ஸ்தலம் குருஸ்தலம் திருச்செந்தூர் முருகப்பெருமான், அவரை வழிபடுவது நல்லது. மாணவர்களுக்கு இது பொற்காலம் என்று சொல்லலாம். உங்கள் பாதையில் தடையே கிடையாது, தடையே கிடையாது. எத்தனை உங்கள் ஜாதகத்தில் திசைகள் சாதகமாக இல்லாவிட்டாலும் கோச்சார நிலையில் இந்த தருணம் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைப்பு அமைந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு புறம். சனி அஷ்டமத்து சனி ஒரு புறம். அஷ்டமத்து சனி மெல்ல மெல்ல மந்தகாரகன். ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ மந்த பிரசோதயாத். மந்தகாரகன் மெல்ல மெல்ல தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இது கர்மா, கர்மாவின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். என்னங்க கடகராசிக்காரர்கள் நல்லா இருக்காங்க ஒரு பக்கம், நாங்கள் மட்டும் இந்த பாதிப்பை அடைஞ்சிருக்கோம்னா, கர்மா is boomerang. கர்மா திரும்ப திரும்ப வரும். அது எந்த நேரத்தில் வரும் என்றால், கர்மா வந்து பாவ கர்மாக்களாக இருந்தால் அஷ்டமத்து சனி நேரத்தில் மற்ற கிரகங்கள் நிறைய நல்ல நிலையில் நிறைய நன்மைகளை செய்யும் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனியில் நடக்கும் பொழுது அந்த கர்மா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகளை உங்களுக்கு கிடைக்காத வண்ணம் தடுக்கும். அதற்காகத்தான் அந்த கிரக வழிபாடுகள், கிரக பரிகாரங்கள். இப்போ அந்த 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 நிலையில் இருக்கவங்களுக்கு வேற நல்ல மாற்றம், அதாவது கர்மா இல்லை என்றால் யோகம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாடு செல்ல வாய்ப்புகள், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இது போன்ற அனைத்து சந்தோஷமான விஷயங்கள், வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமணம், ரொம்ப வருஷமாக பொண்ணுக்கு திருமணம் ஆகலை, மகனுக்கு திருமணம் ஆகலை, திருமணம் செய்யக்கூடிய நேரம். உடல்நலம் பாதிப்பில் இருந்தவர்களுக்கு குணமாகக்கூடிய நல்ல நேரம் குரு. குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் வெளிச்சம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் உண்டாகும். சனி பகவான் அஷ்டமத்தில் 8ஆம் இடத்தில் இருப்பதால் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைத்து அந்த குடுமையை பிச்சு போட்டுட்டு அதில் வந்து எல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு துணியில் அந்த எல்லை போட்டு முடிச்சு போட்டு 8 1 ரூபாய் காயின், சனியோட எண்ணெய் 8 போட்டு தீபம் ஏற்றி ஓம் சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர பகவே இச்செகம் வாழ நின்னருள் தாத்தா, ஓம் சாந்தி ஓம் சாந்தி. உங்களுக்கு எத்தனை சனீஸ்வர காயத்ரி மந்திரங்கள் தெரிந்தாலும் சொல்லுங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். சனி தோஷம் இந்த நேரத்தில் மகாவிஷ்ணு பகவானை, அதாவது நெருக்கடியான நேரத்தில் ஆபத்தாண்டவன் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய பெருமாள், அந்த பெருமாள் கோயிலில் சனிக்கிழமை ஏன் விசேஷம்னா அதுதான் சனி தோஷத்தை நீக்கக்கூடிய தெய்வம் பெருமாள். சனிக்கிழமை என்று சனீஸ்வர பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சனி தோஷத்தை சனி யோகமாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு கடகராசி கடகலக்னம் உள்ள ஒரு நேயருக்கு வந்து 6, 8, 12 இந்த அதிபதிகளுடைய திசை நடந்தால் இவர்களுக்கு வந்து தீமையான பலன் தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே குரு பார்வையில் இருந்தால் நல்ல பலனாக நடக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எதை நம்ம கோச்சார ரீதியாக எடுத்துக்கலாம் சார்?
புரியல.
இப்போ கடகராசி கடகலக்னம் அவருக்கு வந்து 6 கூடியவனுடைய குருவுடைய தசையும் 8 கூடிய சனி பகவானுடைய தசையும் 12 கூடிய புதனுடைய தசையும் நடந்தால் இவருக்கு வந்து கெடுதல் நடைபெறும். மறைவு ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. 6, 12, 8 வந்து கஷ்டத்தை கொடுக்கும், மரணத்தை சம்பவிக்கும், அப்புறம் வந்து தொல்லைகள் அதிகமாக கொடுக்கும்னு சொல்கிறாங்க.
6 குடைவன் 12ல மறைஞ்சா யோகம். அந்த கிரகம் மறைஞ்சி திசை நடந்தா யோகம்.
தசை நடந்தால் யோகம்.
அந்த கிரகம் வலுப்பெறக்கூடாது.
ஓ,
அப்போ அந்த கிரகம் வந்து உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால், இப்போ கடகராசிக்கு 6ஆம் அதிபதி குரு பகவான், அவரே உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானாதிபதி. அந்த பாக்கியஸ்தானாதிபதி உங்க ராசியில பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றிருக்கார். அவர் 6 குடைவன் மறைந்திருந்தால் நன்மைகள் அதிகமாக இருக்கும், புரியுங்களா? அதே சமயம் வந்து சுக்கிரனோடு இணைந்திருந்தால் நிறைய நன்மைகள் ஏற்படும். அந்த குரு பகவான் குரு தசை மூலம் உங்களுக்கு யோகங்கள் பெற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அந்த குரு கடாட்சத்தை, குரு அருளை நீங்கள் பெற்றுக்கொள்வது நல்லது. குரு அருள் இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய இருள், மனதில் இருக்கக்கூடிய இருள், எதை நாம் செய்ய, அதாவது நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா ஏன் என்னால் சில பிரச்சனைகளை எத்தனை முறை சரி செய்ய முயன்றாலும் அந்த பிரச்சனைகள் சரி செய்யவே முடியவில்லை. அதற்கு காரணம் கர்மா. கர்மா. அப்போ வந்து இவ்வளோ போராட்டம் எத்தனை, அதாவது என்னை விட திறமை குறைந்தவர்களெல்லாம் என்னை விட வாழ்க்கையில் உயர்ந்து உள்ளார்கள். ஆனால் நான் மட்டும் பின்தங்கி, எனக்கு எல்லா படிப்பு இருக்குது, கல்வி இருக்குது, நான் ஒரு ஸ்கில்டு ஒர்க்கர், எனக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. ஆனால் வந்து இந்த நேரத்தில் எதுவுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பின்தங்கியே இருக்கிறேன். எனக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் முன்னாடி இப்போ எங்கேயோ போயிட்டாங்க. இன்றைக்கி வெறும் சொந்த வீடு கூட இல்லாமல் வாடகை வீட்டில் கடனாளியாக இருக்கிறேன். இதுக்கு நான் என்ன செய்யணும்? நவகிரகங்களை வழிபடுங்கள். உங்களுக்கு ராசி தெரியல, எனக்கு டேட்டு தெரியல, எனக்கு டேட் ஆஃப் பர்த் இல்லை, எனக்கு வந்து எதுவுமே தெரியலன்னா 9 நவகிரகங்கள் தான் கண்டிப்பாக ஒரு மனிதரை ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்தும். அப்போது 9 கிரகங்களுக்கும் ஒரு 10 ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி 9 பேருக்கும் தீபம் ஏற்றி என்னுடைய தோஷம் நீங்கணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நான் தெரியாத முன் முற்பிறவியில் செய்த பாவங்களுக்கு இப்பிறவியில் தண்டனை கொடுப்பது என்ன நியாயம், என் பிள்ளைகளை நான் காப்பாற்ற வேண்டும், என் மனைவியிடம் நான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் எந்த தொழில் செய்றீங்களோ, எந்த வியாபாரம் செய்றீங்களோ அதுக்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முயற்சி வெற்றி கொடுக்கும். புனர்பூசம் குருதசையில் பிறந்திருப்பார்கள். குருதசைக்கு பிறகு சனி மகாதசை, சனி மகாதசைக்கு புதன் தசை. புதன் திசையில் நிறைய பேர்கள், ஒரு குறிப்பிட்ட சிலர்களை தவிர புதன் திசையில் நிறைய பேர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்ப புதன் திசைக்கு யாரை வணங்கணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபட வேண்டும். புதன்கிழமை என்று பச்சை வஸ்திரம், பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு வைத்து அர்ச்சனை செய்வது, புதன் பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். ஓம் கஜகஸ்தாய வித்மகே சுக ஆஸ்தாய தீமகி தன்னோ புதக பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது. அடுத்து மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது. இதெல்லாம் திருவெண்காடு, புதன் ஸ்தலம் போன்ற புதன் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது அந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட கதிர்வீச்சுகள் விலகும், நன்மைகள் உள்ளே இறங்கும், வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து கடகத்தில் சந்திரனும் இருந்தால் தான் கடகராசின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரன் இருக்கும்போது அங்கே செவ்வாய் வந்து நீச்சம் ஆகுது. இதை நீச்ச பங்கன்னு சொல்லிடுறாங்க. சில பேருக்கு வந்து இடம், வீடு, பூமி அதனால் வந்து நஷ்டத்தை தான் உருவாகுது. ஏன்னா இவர் ஒரு இடத்த வாங்கி வச்சுருக்காரு, அந்த இடத்த வந்து இன்னொருத்தன் கட்டி அதை வந்து கேஸ் ஆகி அது வந்து வாங்குது 1 கோடி ரூபாய் விலை போகுதுன்னா அவன் 10 லட்சம் தான் தரேன்றான். கேஸ் எல்லாம் போயின்னு இருக்கு. இந்த பூமியால் லாபம் வரும்போது இந்த ராசியில் செவ்வாய் இருந்ததுன்னா லாபம் வருமா, இல்லை நஷ்டம் வருமா, இல்லை பூமியால் தோல்வி தானா இவங்களுக்கு?
ராசியில கடகரா, அதாவது சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்தால் அது சந்திரமங்கல யோகம் என்று சொல்வார்கள். ஆனால் செவ்வாய் அங்கு நீச்சம், நிலம் வீடு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும்.
ஒரு சிலருக்கு வந்து இது வெறும் ராசி கட்டத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. நவாம்ச கட்டத்தில் அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருந்தால், மகர ராசியில் உச்சம் பெற்றிருந்தால், அல்லது ஜீவனஸ்தானத்தில் மேச ராசியில் ஆட்சி பெற்றிருந்தால், அதெல்லாம் சுபகிரகம் பார்வை பெற்றிருந்தால் அது யோகம் உண்டாகும். அந்த பூமி யோகம் உண்டாகும், நிலம் யோகம் உண்டாகும், சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும், மருத்துவத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற புகழ்பெற்ற மருத்துவராக விளங்கலாம். அரசியலிலும் அல்லது காவல்துறையிலும் உங்களுக்கென்று ஒரு தனி அடையாளம் இருக்கும். இந்த செவ்வாய் தான் இதுக்கெல்லாம் ஒரு பவரை கொடுக்கிறது. தளபதி அவர் தான், செவ்வாய் தான். ஒருவருக்கு சொந்த வீடு யோகம் இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். நிறைய பேர்கள் வந்து வெறும் ராசியை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படின்னு ஒரு இதுதான் நம்ம விதின்னு ஏற்றுக்கிறாங்க. விதி அது இல்லை. விதி நவாம்சம் இருக்குது, ஆஃப்டர் லைஃப் நவாம்சத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. அந்த கிரகங்களை, அந்த நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானை வழிபடுவது இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தோஷங்களை நீக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். இது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு இந்த பதிவு அல்ல. எல்லா கடகராசியில் எத்தனையோ மாறுதல் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கார ஒவ்வொருத்தர், ஒரு கடகராசிக்காரங்க 10 பேர் ஒரே இடத்துல இருக்காங்கன்னா 10 பேர் ஜாதகமும் வேறுபடும். 100 பேராக இருந்தால் 100 பேர் ஜாதகமும் வேறுபடும். அதால உங்களுக்கு என்னென்ன தேவைகளை இதை எடுத்துக்கொள்ளுங்கள். பரிகார தெய்வங்களை வழிபடுங்கள். நீங்க வந்து கோடி ரூபாய் செலவு பண்ணுங்க, லட்ச ரூபாய் செலவு பண்ணுங்க சொல்ல, 1 ரூபாய் கற்பூரம் ஏற்றுங்க. கற்பூரம் ஏற்றலைனா கூட அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஏற்றி வச்சிருப்பாங்க தீபம், அந்த தீபத்தை தொட்டுட்டு வாங்க, அது போதும் உங்களுக்கு. அந்த பகவானை காசுல எதுவுமே தெய்வம் கேட்டதில்லை. தெய்வம் வந்து எனக்கு அபிஷேகம் பண்ணு, பால் அபிஷேகம் பண்ணு, நெய் அபிஷேகம் பண்ணு, எனக்கு 100 சவரத்தில் மாலை போடு, எனக்கு தங்க வைர கிரீடம் போடு, அதெல்லாம் கிடையாது. அந்த பக்தர்கள் அவர்களுக்கு ஏதோ அவர்கள் வேண்டி அவங்களுக்கு சக்சஸ் ஆகி அவங்க விருப்பப்படி அவங்க சந்தோஷமாக அந்த கடவுளுக்கு மகிழ்த்து அணியக்கூடிய ஆபரணங்கள் தான் காணிக்கை என்று பொருள். காணிக்கையும் எதையும் கடவுள் கேட்டதில்லை. ஏன்னா இந்த உலகமே அவரது தான். அதனால கடவுள் என்றைக்குமே கேட்டதில்லை. வழிபாட்டு முறைகளும் மனதால் கடவுளை அப்படியே உள்ள ஈர்த்துக்கண்டு வசியப்படுத்தலாம். கடவுளை வசியப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவரை வந்து பார்த்துட்டு அப்படியே கண்ணை மூடி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் ஒரு முருகப்பெருமானையோ குரு பகவானையோ விநாயகர் பெருமானையோ நீங்கள் வணங்கும் போது எந்த கடவுளை வழிபட்டாலும் எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த ரொம்ப கஷ்டம். இயேசுநாதர்கிட்ட போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே கண்ணை மூடி அந்த கண்ணீரை கொஞ்சம் விட்டோம்னா அது நேரம் அவங்க பாதத்தில் போய் விழும். அதே மாதிரி தான் அல்லாவும், அதே தான் நம்ம இந்து மதத்திலும் சரி. அதனால தெய்வம் ஒன்று தான். உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். கடகராசினியர்களுக்கு இந்த நேரம் வாழ்க்கையில் அடிக்க போது யோகம் மாதிரி ஒரு சிலருக்கு யோகம், ஒரு சிலருக்கு கஷ்டங்களை எப்படி கடப்பது என்ற சக்தி கிடைக்கும். நவகிரகங்களை வழிபட்டால் எனக்கு எதுவுமே நடக்கலை நிறைய பேர்களுக்கு. நவகிரகங்களை வழிபட்டால் உங்களுக்கு நடக்கக்கூடிய கர்மாவிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள, தடுத்து கொள்ள சக்தி கொடுக்கும், எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியால அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை, அதாவது முற்றிலும் உங்களை வந்து அந்த பிரச்சனையே இல்லாமல் போவோம்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்து அந்த பிரச்சனையை எப்படி தடுத்து வெளியேற்ற வேண்டும் என்ற சக்தி உடலில் இறங்கும். அதான் நவகிரகங்களை நீங்கள் வழிபடுங்க, நல்லது நடக்கும். கடகராசினியர்கள் வந்து அடுத்தவர்கள் பேச்சை தயவு செய்து கேட்காதீர்கள். அடுத்தவங்க உங்களை பிரைன் வாஷ் பண்ணாங்கன்னா அது மூன்றாவது நபர் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கெடும். அது இல்லற வாழ்க்கை இருந்தாலும் சரி, அது எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. அதனால அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க. நீங்களே பெரிய அறிவாளி தான், அறிவாளி தான். அதனால் வந்து உலகத்தில் உள்ள அனைத்து அறிவாளிகளையும் பெற்றெடுக்கக்கூடிய தாய் என்பவர் சந்திரன். உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு சூரியன் என்றால் தந்தை சிவபெருமான், சந்திரன் என்றால் அன்னை பார்வதி பராசக்தி. அதனால நீங்க பராசக்தி வடிவம். அதனால உங்களுக்கு வந்து அடுத்தவர்கள் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பராசக்தி அன்னையை வழிபடுங்கள். வெங்கடேச பெருமாளை வழிபடுபவர்கள் கடகராசினியர்களுக்கு, ஏன்னா கடகராசிக்குன்னு ஒரு இஷ்டமான தெய்வம்னா பெருமாள் தான். அந்த பெருமாளை வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் நல்ல சுபம் பல மாற்றங்கள் ஏற்படும். அனைவருக்கும் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும், குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் விலகவும், அல்லது கடன் நிறைய இருக்கு. ஒரு ஒரு மிகப்பெரிய இந்த ஜோதிடத்தை வந்து அதிகமாக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கடன் தாசியா இருந்து ஜோசியமே பார்க்காதவங்க கூட என்னடா கடன் இப்படி ஆகிப்போச்சே, நல்லா இருந்தோமே, நம்ம கோயிலுக்கே போனது இல்லையே அப்படிலாம் யோசனைப்பட்டவங்க கூட அங்கே சிந்திக்க வைக்கக்கூடியது தான் இந்த ஜோதிடம். அதான் அந்த கடனை வந்து வந்துட்டா அது எத்தனை எவ்வளோ பெரிய லெவலில் நீங்கள் வாங்கியிருக்கேன்னு தெரியாது. ஆனால் கடனை வந்து அடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்று கடனை கொடுக்க பாருங்கள், அந்த கடன் தீரும். புதிய புதிய வாய்ப்புகளை இது தற்காலிகம் தான் எல்லாமே. இந்த நிலை மாறிடும். எத்தனையோ பேர் கடனாளி ஆகி அந்த கடனால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு உறவுகளால் ஒதுக்கப்பட்டு தனிமையாகி மீண்டும் நல்ல நேரம் உருவாகி இழந்த செல்வங்களை விட 100 மடங்கு சம்பாதித்தவங்களை என்னுடைய வயதில் நான் பல பேர்களை பார்த்திருக்கிறேன். கடகராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இறைவன் ஆசியும் பெற்று நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வம் கிடைக்க அந்த புதன் பகவான் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.
நமது நேயர்கள் ஆள் போல் தலை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க சென்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் நமது கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வாழ்க்கையில் பல முன்னேற்ற மாற்றங்கள், இதெல்லாம் இந்த நேரம் நடக்கக்கூடிய நேரம். அந்த வாய்ப்பை கிடைக்காவிட்டாலும் அந்த வாய்ப்பை உருவாக்க உங்கள் மீது நீங்கள் தன்னம்பிக்கை வைத்து முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.